மா பாண்டியர்கள் யார் அப்படின்னா சங்க இலக்கியங்களில் என்ன இருக்கோ அது வந்து கல்வெட்டுகளில் இருக்கணும். கல்வெட்டுகளில் என்ன இருக்கோ அது வந்து நம்ம ஆவணங்கள் செப்பு பட்டயங்களில் இருக்கணும். அவர்கள் செய்த போர்களில் இருக்கணும், அந்த நடுக்கல்ல இருக்கணும். ஏன்னா கடை நடுக்கல் கண்டுபிடிப்புலையும் பார்த்தீங்கன்னா பாண்டிய பாண்டியர்கள் வரலாறு பார்த்திங்கன்னா நிறைய வந்து குழப்பங்கள் இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரே நேரத்தில் பாண்டியர்கள் நாலு பாண்டியர்கள் ஆட்சி பண்ணுவாங்க, அப்படி அஞ்சு பாண்டியர்கள் ஆட்சி பண்ணுவாங்க, பஞ்ச பாண்டியர்கள்லாம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஒரே பாண்டியர்கள் வரலாற்றில் வந்து நிறைய குழப்பங்கள். கடைசி வரைக்கும் ஆட்சி பண்ணது பாண்டியர்கள் தான். அப்படிங்கும்போது அதில் அதிகமான குழப்பங்கள் இருக்கும். ஸோ இந்த குழப்பம், இந்த குட்டையில் வந்து மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சிலர் நினச்சிட்டு இருக்காங்க இந்த குழப்பத்தில். ஆனால் அதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து பாண்டியர்கள் வரலாறு ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏன்னா கடைசி காலகட்டம் வரைக்கும் வருது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் தென் தமிழகத்தை மையமாக வச்சு ஆட்சி பண்ணது தான் பாண்டியர்கள். ஸோ then தமிழகத்தில் ஒரு வீரமான ஒரு வம்சம் அப்படின்னா அது பாண்டியர்களோட வம்சம் தான். அப்போ தென் தமிழகத்துக்கு ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி பண்ணதுக்கு வரும்போது, ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியா பூரா பிடிச்சிட்டு தென் தமிழகத்தில் நுழையும் போது எதிர்த்து சண்டை போட்டது யாராக இருக்கும்? தென் தமிழகத்தில் கண்டிப்பாக ஒரு பாண்டியரோட வம்சாவளியில் வந்தவராக தானே இருக்கணும். அப்படி பார்த்தா முதல் முதலாக சுதந்திர போராட்டத்துக்கு குரல் கொடுத்தது யார் பார்த்தீங்கன்னா புலித்தேவர். இவர் கண்டிப்பாக ஒரு பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவராக தான் இருக்கணும். ஏன்னா தென் தமிழகத்தில் வந்து வரும்போது வந்து முதல் முதல்ல குரல் கொடுக்கறது வந்து ஒரு பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவராக இருந்தால் தான் தென்னாட்டுக்கும் பெருமை, பாண்டிய நாட்டுக்கும் பெருமை. அப்போ பூலித்தேவர் பாண்டிய வம்சமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாம் கடைசி பாண்டிய மன்னர் பூலித்தேவர் அப்படின்னே ஒரு புத்தகங்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி பூலித்தேவரோட முன்னோர்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாண்டியர்களோட ஆட்சி காலமான பதினொன்று பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகளில் இருந்தே ஆட்சி பண்ணிட்டு வராங்க. வரகுண சிந்தாமணி பாண்டியர் அப்படிங்கிற வம்சாவளியில் வந்தவர் தான் பூலித்தேவர். இந்த பூலித்தேவர், இந்த பூலியன் அப்படிங்கிற பேரே பார்த்திங்கன்னா இதுவே பாண்டியன் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் சொல்லும். ஏன்னா பாண்டியன் பேர் வச்சுருந்தவங்க மட்டும் பாண்டிய வம்சம் கிடையாது. ஏன்னா அந்த பாண்டியன் அப்படிங்கிற பொருள் படக்கூடிய நிறைய பேர்களை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. தமிழில் வந்து ஒரு பெயருக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்கும். ஒரு ஒரு பெயருக்கு வந்து ஒரே பல பெயர்களுக்கு வந்து ஒரே மாதிரியான அர்த்தங்கள் தமிழில் இருக்குது. அதே மாதிரி பூலியன், மாறன், பாண்டியன், மறவன் இது எல்லாமே பார்த்திங்கன்னா பாண்டியர் அப்படிங்கிறத தான் குறிக்குது. இந்த மாறன் அப்படிங்கிற சொல்லே வந்து மறவர் அப்படிங்கிற பெயரோட ஒரு திரிவு தான் அப்படின்னும் வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து எழுதி வச்சுருக்காங்க. மறவன் அப்படிங்கிற பேர் வந்து காளை காளையை ஒத்த மறவன் அப்படிங்கிறதான் பாண்டியன் அப்படிங்கிற பொருளோட அர்த்தம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருக்காங்க. ஸோ பூலித்தேவர் வந்து கடைசி பாண்டியர் அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நம்மளால் நம்மளால் வந்து உறுதிப்படுத்த முடியுது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா வடுக படையெடுப்பு. வடை வடுக படையெடுப்பு வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது தென், அது குறிப்பிட்ட தென் தமிழகத்தில் வரும்போது எதிர்த்து நிற்கிறது யாராக இருக்கணும்? கண்டிப்பாக பாண்டியர்களாக தானே இருக்கணும். அப்படி பார்த்திங்கன்னா அந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா அரசு நிலை நின்ற பாண்டியத்தேவரின் மகன் செல்லப்பெருமாள் அப்படிங்கிற கல்வெட்டு நடுக்கல் ஆதா ஆதாரமாகவே இருக்குது. அப்படி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நடந்த போர்கள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா மறவர்கள் தான் பாண்டியர்களாக நின்றுருக்காங்க. ஸோ அதன் பிறகு பார்த்திங்கன்னா பாண்டியர்களோட ஆட்சி காலம் அந்த ஆட்சி காலத்துலேயும் செப்பு பட்டயங்கள், ஆவணங்கள் எல்லாமே வந்து பாண்டியர்கள் மறவர்கள் தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இன்னும் நீங்கள் சங்க இலக்கியங்களில் போய் தேடி பார்த்தீங்கன்னா பாடல்கள் எல்லாத்துலேயுமே அவ்வளவு குமிஞ்சு கிடக்கு பாண்டியர்கள் மறவர்கள் தான் அப்படிங்கிறத. ஸோ இது எல்லாமே எதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, பாண்டியர்கள் யார் அப்படின்னா சங்க இலக்கியங்களில் என்ன இருக்கோ அது வந்து கல்வெட்டுகளில் இருக்கணும். கல்வெட்டுகளில் என்ன இருக்கோ அது வந்து நம்ம ஆவணங்கள் செப்பு பட்டயங்களில் இருக்கணும். அவர்கள் செய்த போர்களில் இருக்கணும், அந்த நடுக்கல்ல இருக்கணும். ஏன்னா கடை நடுக்கல் கண்டுபிடிப்புலையும் பார்த்திங்கன்னா பாண்டியர்கள் மறவர்கள் தான் அப்படிங்கிறது மிகவும் தெளிவாக இருக்குது. ஸோ செப்பு பட்டயங்களில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆவணங்களில் இருக்கணும், நடுக்கல்களில் இருக்கணும். இப்படி எல்லாத்துலேயும் ஒத்து போகிற விஷயங்கள் தான் வந்து பாண்டியர்கள் மறவர்கள் அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்துது. ஸோ போர்கள் இது எல்லாமே கால் கல்வெட்டு ஆதாரங்கள் இது எல்லாத்துலேயுமே இருக்கிறது பார்த்திங்கன்னா போர்கள் அதிகமாக தென் தமிழகத்தில் நடந்த போர்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் நடந்த போர்களாக இருக்கட்டும், இது அத்தனையுமே பாண்டியர்கள் யாராக இருந்திருக்காங்கன்னா மறவர்களாக தான் இருந்திருக்காங்க. இது மட்டும் அல்லாமல் இது எல்லாத்துலேயுமே ஆவணங்களில் இருக்குது. சரி, மக்கள் மத்தியில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலும் இன்றைக்கி இருக்குது. திருநெல்வேலி தென்காசி மாவட்டங்களில் இன்றைக்கி நீ போய் பார்த்தீங்கன்னா பாண்டியமார் தெரு எது, பாண்டியமார்னா யார், பாண்டியமார் வீடு எங்கே இருக்குது? ஒரு வீட்டில் வந்து ஒரே ஒரு தேவமார் வீடு தான் இருக்கும். அங்கே போய் அது மற்ற அனைத்து சமுதாயமும் இருக்கக்கூடிய வீடாக இருக்கும். இங்கே ஒரே ஒரு தேவமார் வீடு தான் இருக்கும். அங்கே போய் நின்றுக்கிட்டு நீங்கள் வந்து இங்கே பாண்டியமார் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அவங்கள கொண்டு தேவமார் வீட்டில் விட்ருவாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி மக்கள் மத்தியிலையும் அந்த ஆதாரம் ஆவணமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். இதை வந்து நம்ம கண்டினியூஸாக வீடியோவில் அடுத்தடுத்த ஆவணங்கள் ஆதாரங்கள் மூலமாக வந்து தொடர்ந்து நம்ம வீடியோ போடலாம் அப்படிங்கிறத நம்ம ஒரு எண்ணத்தில் இருக்கோம். ஸோ கண்டினியூஸாக அடுத்தடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் santhana pandiyan. ஜெய்ஹிந்த்.